அல்லாஹ்விடத்தில் பேசவும் முடியாது, பார்க்கவும் முடியாது. அல்லாஹ் அவங்கள்ட்ட பேசவும் மாட்டான், பார்க்கவும் மாட்டான். என்னங்க, கை கட்டி வாய் கட்ட ஈமான் தான் கிடைச்சிச்சு, வாழ்ந்தோம், மரணித்தோம். ஆனால் ஏதோ நம்மள்ட்ட அந்த பாவங்கள் குடிகொண்டதுனால நாளைக்கு அல்லாஹ்விடத்துல பேசுவதற்கும் பார்ப்பதற்கும் நசீபற்றவர்களாக ஆகிவிட்டோம். அல்லாஹ் அப்படிப்பட்ட இழிநிலைகளை விட்டும் அல்லாஹ் நம் அனைவர்களையும் காப்பாற்றுவானா. அந்த பாவங்கள் என்னன்னு பார்த்துருவோம். இந்த பாவம் செய்யக்கூடியவனுக்கு அல்லாஹ்வுடைய பார்வை கிடைக்காது, அல்லாஹ் அவன் பேச முடியாது. அதுல முதலாவது சும்மா ரிலீஃபா இருங்க, பொய் சத்தியம். யாருடைய வாழ்க்கையில பொய் சத்தியம் இருக்கிறதோ அவனுக்கு அல்லாஹ்வுடைய பார்வை கிடைக்காது. இது வரி செய்தி தான். ஆனா நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில பார்த்தோம்னா இதுல நிறைய இன்வால்மெண்ட் இருக்கு, நிறைய இன்வால்மெண்ட் இருக்கு. பொய் சத்தியம், பொய் சத்தியம். அல்லாஹ் மானாவாரியா தேவையில்லைங்க. ஆனா பொய் சத்தியம் பயங்கரமா இருக்குது இந்த உம்மத்துல. அல்லாஹ் காப்பாத்துவானாக. அல்லாஹ்வுடைய லிகா இல்லாமல் போய்விடும். மக்கள் விளங்கல. இப்போதைக்கு இந்த இடத்துல இருந்து நாம அடுத்த ஸ்டேஜுக்கு போனா போதும், அதுக்காண்டி பொய் சத்தியம் அடிப்பது, அதுக்காண்டி பொய் சத்தியம்.